திருப்பரங்குன்றம் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அமைதி பூங்கா எப்பயுமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைதி பூங்கான தமிழ்நாட்டிலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து உருவெடுத்திருக்கு. சாதாரண பிரச்சனையாக முடிவெடுந்திருக்க வேண்டியது சில அரசியல் காரணங்களாலும் சரி, சில வெளி ஆட்கள் தூண்டுதல் பேர்லையும் சரி அப்படி நடந்துச்சு நம்ம நினைக்கலாம். அவங்க தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல தீபத்தை நூறு வருஷமா ஏற்றலை, ஏன் திடீர்னு இந்த வருஷம் மட்டும் ஏற்றணும்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு தெரியல. அப் அப்படியே மீறி கோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்தனால ஒருத்தர் தானப்பா ஏற்றுனா ஏற்றி ஏற்றி விட்டுருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தா அது ஒரு நியூஸாக கூட பெரிய கவராக இருக்காது. ஏன்னா நமக்கே தெரியும், கார்த்திகை தீபம் அன்னைக்கு திருவண்ணாமலை தான் ஃபேமஸாக இருக்கும். சம்மந்தமே இல்லாமல் திருப்பரங்குன்றம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் மாதிரி ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டு அசாதாரணமான சூழ்நிலை வந்து நடந்துச்சு. தமிழ்நாட்டில் இப்படி நடக்கிற ஏற்றுக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இன்னும் இந்தியா லெவலில் சரி இந்த மத சார்பின்மை வந்து எல்லாருக்குமே அவங்கவுங்க மதத்தை கும்புறதா இருக்கட்டும், ஒரு ரெஸ்பெக்ட், மியூச்சுவல் ரெஸ்பெக்டோடு இருந்துட்டு இருக்க தமிழ்நாட்டில் இப்படி நடக்கிறது ரொம்ப அதிர்ச்சியாகவும் இருந்துச்சு. அதுக்கு சம்மந்தமாக ஒரு உயிர் கூட வந்து போயிருக்கு போயிருந்தது. இதுவும் நம்ம ஏற்றுக்க முடியாது. எந்த காரணத்துக்காகவும் உயிர்கள் போகிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. இதை வந்து ஒரு ப்ராப்பராக அரசியல் படுத்தாமல் இதுக்கு ஒரு ஸ்ட்ரீம்லைன் பண்ணலாம். ஆல்ரெடி அப்படி தான் இருந்திருக்கும். அதே மாதிரி தொடர்ச்சியாக அந்த ஃபாலோ ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும்.